ஓம் சாந்தி. நான் சுயதர்சன சக்கரதாரி ஆத்மா. நான் அனைத்து பிராப்திகளும் நிறைந்த ஆத்மா. நான் ஊக்கம் உற்சாகம் நிறைந்த ஆத்மா. ஆசிரியராகிய சிவத்தந்தை அசரீரியாக இருக்கின்றார். ஆகவே நினைவில் இருப்பதற்கு கடினமாக முயற்சி செய்கின்றேன். நினைவு செய்து கொண்டே இருப்பதால் தேர்வு முடிந்ததும் வீட்டிற்கு சென்று விடுகின்றேன். சாட்சாத்காரம் ஏற்படுவதால், தந்தையின் பார்வைப்படுவதால் எந்த பாவமும் நீங்காது. மேலும் முக்தி கிடைக்காது. ஆகவே நினைவில் இருப்பதற்கான கடினமான முயற்சி செய்கின்றேன். உழைப்பினால் கர்மாதித் நிலையை அடைகின்றேன். ஆன்மீக தந்தை படிக்க வைக்கின்றார், யோகத்தை கற்பிக்கின்றார். ஆசிரியராகிய பரமாத்மா அவருக்கு சமமாக மாற்றுவதற்காக படிக்க வைக்கின்றார். இவர் விதேகி ஆசிரியர். ஆசிரியரை தேர்வில் தேர்ச்சி அடையும் வரை நிச்சயமாக நினைவு செய்கின்றேன். என்னுடைய ஆத்மாவில் எண்பத்தி நான்கு பிறவிகளின் பாகம் பதிந்திருக்கின்றது. தேர்வு முடிந்ததுமே நாடகம் முடிந்து விடுகிறது.
நான் தந்தையை மறந்துவிடவில்லையே என்று என்னை நானே பார்த்து கொள்கின்றேன். தந்தையிடம் முழு சக்கரத்தின் ஞானம் இருக்கின்றது. ஆத்மாவிற்கு தந்தையிடமிருந்து இந்த சிருஷ்டி சக்கரம் எப்படி சுழல்கிறது என்ற ஞானம் கிடைத்திருக்கிறது. நான் இப்போது சுயதர்சன சக்கரத்தை சுற்றி எனது பாவத்தை எரிக்கின்றேன். ஞானத்தை தாரணை செய்து தந்தையை நினைவு செய்கின்றேன். தந்தையை நினைவு செய்வதால் விகர்மங்கள் விநாசமாகின்றது. தந்தை ஸ்ரீமத் கொடுக்கக்கூடியவர். நாம் தான் முயற்சி செய்கின்றோம். நாம் தந்தையை நினைத்து நினைத்து பலனை அடைகின்றோம். மேலும் துருவும் விலகி போகின்றது. நமக்கு எதுவும் புதிய விஷயம் அல்ல. ஸ்தாபனை மற்றும் விநாசத்தின் காரியம் நடக்கும்போதுதான் தந்தை வருகின்றார். தந்தை கல்ப கல்பமாக வந்து நமக்கு வழி காண்பிக்கின்றார். இது நம்முடைய ராஜ்யத்தின் ஸ்தாபனை நடந்து கொண்டிருக்கின்றது. எந்த தேவதைகளை பூஜை செய்து வந்தார்களோ அவர்களுடைய ராஜ்யம் மீண்டும் உருவாகிக் கொண்டிருக்கின்றது. நம்முடைய பெயரே சுயதர்சன சக்கரதாரி ஆகும். நாடக சக்கரம் முடியும் போதுதான் தந்தை வந்து ஞானம் கொடுக்கின்றார்.
ராஜயோகம் கற்பிப்பதற்காக தந்தை வருகின்றார். இப்போது நாம் புண்ணிய ஆத்மாவாக மாறிக்கொண்டிருக்கின்றோம். நான் இப்போது தந்தையையும் சக்கரத்தையும் நினைவு செய்கின்றேன். எப்படி நிர்வாணமாக வந்தேனோ அப்படித்தான் போக வேண்டும். நாம் இல்லற மார்க்கத்தினர். முதலில் நம்முடையது தூய்மையான இல்லறமாக இருந்தது. இப்போது தூய்மையற்றதாக ஆகிவிட்டது. மீண்டும் இப்போது தூய்மையாக ஆகின்றோம். தந்தை சதா தூய்மையாக இருக்கிறார். அவர் ஸ்ரீமத் கொடுப்பதற்காகவே வருகின்றார். இந்த மனித சிருஷ்டியின் ரகசியத்தை தந்தைதான் புரிய வைக்கின்றார். வரலாறு நிச்சயம் திரும்பவும் நடைபெறும். கல்ப கல்பமாக பலமுறை நாம் அதிபதியாகி இருக்கின்றோம். இந்த நாடகம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. மீண்டும் திரும்ப நடைபெறும். சிவத்தந்தை வந்து சுகதாமத்தை ஸ்தாபனை செய்கின்றார். சுயதர்சன சக்கரத்தை தாரணை செய்து நான் எனது பாவங்களை எரிக்கின்றேன். கர்மேந்திரியங்களால் எந்த பாவ கர்மமும் நடக்காமல் கவனமாக இருக்கின்றேன். கர்மாதீத் நிலையை அடைய கடினமாக நான் முயற்சி செய்கின்றேன். சாட்சாத்காரத்தினால் பயனில்லை என புரிந்து தந்தையையும் ஞானத்தையும் நினைவு செய்து எனது துருவை நீக்குகின்றேன்.
முகத்தின் மூலம் அனைத்து சிரேஷ்ட பிராப்திகளையும் அனுபவம் செய்ய வைக்கக்கூடிய அனைத்து பிராப்திகள் நிறைந்த ஆத்மா நான். ஊக்கம் உற்சாகத்தினால் மற்றும் ஒரு வழிப்படி நடந்து வெற்றியை அடையக்கூடிய ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு எனது கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.